அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, முன்னோர்கள் மறைத்த மாந்திரிக சூட்சும ரகசியத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது மனிதனுக்கு இரண்டு வாசல்கள் இருக்கும், சரிங்களா? மனிதனுக்கு என்ன செய்யும்னா இரண்டு வாசல்கள் இருக்கும். ஒன்று ஸ்தூல வாசல், இன்னொன்று சக்தி வாசல், சரிங்களா? இந்த ஸ்தூல வாசல்ல என்ன செய்ய முடியும், சக்தி வாசல்ல என்ன செய்ய முடியும் அப்படின்னா, இந்த ஸ்தூல வாசல்ல மனிதனுக்கு ஸ்தூல வாசல் மனிதனுக்கு எங்கே இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, மனிதனுடைய தலையின் உச்சி பகுதியில தான் இந்த ஸ்தூல வாசல் இருக்கு. இந்த ஸ்தூல வாசல்ல என்ன செய்ய முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்க, பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து உடலுக்குள்ள சேர்க்கக்கூடிய வேலையை இது செய்யும், சரிங்களா? மனிதனுக்கு இந்த உடல்ல பிரபஞ்ச சக்தி இருந்தா தான் மனிதன் என்ன செய்ய முடியும், ஆரோக்கியமாகவும் நோய் நொடி இல்லாமவும் புத்துணர்ச்சியோடையும் நம்ம இருக்க முடியும், சரிங்களா? எந்த பிரபஞ்ச சக்தி குறைஞ்சிருச்சு அப்படின்னா மட்டும்தான் மனிதனுக்கு என்ன செய்யும்னா நோய் நொடிகள் எல்லாம் உண்டு பண்ணும். அதாவது ஒரு பிரபஞ்ச சக்தி நம்மளுக்கு நம்ம தூங்கும் போதோ, இல்லை நம்ம மந்திர பிரயோகங்கள் செய்யும் போதோ, இல்லை ஒரு தியானத்தில் நம்ம உட்கார்ந்துருக்கும் போதோ என்ன செய்யும்னா இந்த பிரபஞ்ச சக்தி என்ன செய்யும்னா நம்ம உடலுக்குள்ள பாய ஆரம்பிக்கும், சரிங்களா? அப்படி பாயும் போது உடல் முழுக்க உடல்ல இருக்கக்கூடிய பாகங்கள்ல இருந்து தலை முதல் காலு வரைக்கும் என்ன செய்யும்னா அப்படியே பாவிச்சு பரவி நிற்கும். இதுதான் பிரபஞ்ச சக்தி. இந்த இது பிரபஞ்ச சக்தியில ஏதாவது ஒரு பகுதியில பாய முடியல, பாயல, அதுக்கு பிரபஞ்ச சக்தி கம்மியா ஆயிருச்சு அப்படின்னா அந்த பகுதியில என்ன செஞ்சிடும்னா அதாவது நோய் நொடிகளை உண்டு பண்ணிடும், சரிங்களா? இதுக்குத்தான் மாந்திரிகத்துல இதை இதை வந்து என்ன செய்வாங்கன்னா, மாந்திரிகத்துல இதை எப்படி இதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒருவருடைய மனித உருவ பொம்மை மாதிரி செஞ்சு அந்த மனித உருவ பொம்மையின் ஸ்தூ ஸ்தூலவாசல்னு சொல்லக்கூடிய அந்த தலைப்பகுதியில மந்திர பிரயோகம் செய்து அந்த ஒரு உச்சந்தலையில அந்த ஆணி அந்த பாவம் மேல என்ன செஞ்சிருவாங்கன்னா அடிச்சு வச்சிருவாங்க. அடிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த உடல் வழியாக என்ன செய்ய முடியாது, அந்த மனிதனுக்கு பிரபஞ்ச சக்தி உள்ள போக முடியாது. ஏன்னா ஆணியை வச்சு அடைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா, மந்திர பிரயோகங்கள் செய்து ஆணியை வச்சு அடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிரபஞ்ச சக்தினால அந்த உடலுக்குள்ள போக முடியாது. அந்த உடலுக்குள்ள பிரபஞ்ச சக்தி போக முடியலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அந்த நபருக்கு என்ன செஞ்சிடும், உடல் முழுக்க ஏதாவது ஒரு நோய் நொடிகள் வந்து அந்த நோயினால் பாதிக்கப்பட்டு மரணம் ஏற்பட்டுரும், சரிங்களா? இதுக்காக இதில் தான் இதை வச்சு தான் இந்த மாதிரி சூட்சம விஷயங்களை வச்சு தான் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு நபரை வந்து மாரணம் பண்ணுறாங்க, சரிங்களா? மாந்திரிக விஷயங்களில் செய்வன கோளாறு பண்ணி அந்த நபருக்கு மாரணம் பண்ணுறாங்க. என்ன வச்சுக்கோங்க, தலையில் உச்சந்தலையில் மந்திர பிரயோகங்கள் செய்து ஆணி அடிச்சுட்டாங்க, அதாவது ஸ்தூல வாசலை அடைச்சிட்டாங்க அப்படின்னா என்ன செய்யும் அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த நபருனால பிரபஞ்ச சக்தி உடலுக்குள்ளே போக முடியாது. ஆட்டோமேட்டிக்காகவே உடலில் இருக்கக்கூடிய எல்லா பாகங்களும் செயலிழக்க ஆரம்பிச்சிடும். செயலிழக்க ஆரம்பித்த பிறகு என்ன செஞ்சிடும், அதுக்கான விடை கிடைக்காம அந்த உறுப்புகள்லாம் செயலிழந்து போய் நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், மரணம் ஏற்பட்டுரும். சரிங்களா? அதை வந்து இதை பயன்படுத்தி மாந்திரிக விஷயத்தில் என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி பயன்படுத்திக்கிடுவாங்க. சரிங்களா? இரண்டாவது வந்து சக்தி வாசல். இந்த சக்தி வாசல் எங்கே இருக்குது, நம்மளுடைய உடல் உடல்ல எங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது நெற்றி பகுதியில் இருக்குது, நெற்றி பகுதியின் நடு பைய மையத்தில் இருக்குது. சரிங்களா? அதாவது புருவ மத்தின்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த புருவ மத்திக்கு ஒரு இன்ச்சுக்கு மேலாக, சரிங்களா, அதான் நெற்றி பகுதியின் நடு மையப்பகுதின்னு சொல்றது. அந்த மையப்பகுதியில தான் இந்த சக்தி வாசல் இருக்குது. சரிங்களா? இந்த சக்தி வாசல் வழியாக என்ன செய்ய முடியும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது எந்த ஒரு சக்தியா இருக்கட்டும், சரிங்களா, எந்த ஒரு சக்திகளா இருக்கட்டும், தீய சக்திகளா இருக்கட்டும், தெய்வ சக்திகளா இருக்கட்டும், சரிங்களா, எந்த ஒரு சக்தியினாலையும் இந்த வாசல், அதாவது இந்த சக்தி வாசல் வழியாக மட்டும்தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா உள்ள வந்து தனது உடலுக்குள்ள வந்து போக முடியும். சரிங்களா? எடுத்துக்காட்டுக்கு சொல்றதை பார்த்தீங்கன்னா, ஒரு பேய் பிசாசா இருக்கட்டும், ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பேய் பிசாசு வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பேய் பிசாசு தலவாசல் வழியாக மட்டும்தான் வர முடியும். சரிங்களா? படத்துல பாக்குற மாதிரி செவத்துக்குள்ள பூந்து சன்னலுக்குள்ள பூந்து இந்த மாதிரி எல்லாம் வராது. சரிங்களா? ஒரு சத்திய கட்டுப்பாடு என்ன அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு பேய் பிசாசா இருக்கட்டும், ஒரு தெய்வ சக்தியா இருக்கட்டும், அந்த ஒரு வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னா தலவாசல் வழியாக மட்டும்தான் அது வர முடியும். அதனாலதான் எந்த கோவில்ல ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்தாலும் சரி, ஒரு இதை போய் ஒரு எந்திரத்தையோ மந்திரிச்ச தேங்காயோ கட்டணும் கட்டுங்கன்னு சொன்னாங்கன்னா எங்கே கட்ட சொல்லுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, தலவாசல்ல தான் கட்ட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தலவாசல்ல கட்டிட்டோம் அப்படின்னா அந்த தலவாசல் வழியாக அந்த எந்த ஒரு சக்திகளும் உள்ள வர முடியாது, கெட்ட சக்திகள் வந்து உள்ள வர முடியாது. அதற்காகத்தான் அந்த தலவாசலை கட்ட சொல்றாங்க. சரிங்களா? ஆஹ் கொல்லை வாசல் இருக்கும், சன்னல் இருக்கும். அப்போனா சன்னலுக்கும் கொல்லை வாசலுக்குலாம் எத்தனை எலுமிச்சம்பழம் கட்டணும்? சரிங்களா? அதனால அதோடைய கட்டுப்பாடு அதுதான், அதோடைய சத்திய கட்டுப்பாடு அதுதான். அதை தவிர்த்துட்டு வேற எந்த வழியிலையும் அதனால வர முடியாது. அது மாதிரி மனிதனுடைய உடலுக்குள்ள ஒரு தீய சக்தியோ ஒரு தெய்வ சக்தியோ உடலுக்குள்ள வர வருது அப்படின்னா எந்த வழியாக வர முடியும் அப்படின்னா இந்த சக்தி வாசல் வழியாக மட்டும்தான் அந்த உடலுக்குள்ள அந்த சக்தி வர முடியும். சரிங்களா? அது அது இப்போ ஒரு தெய்வ சக்தி உடல் உடலுக்குள்ள வந்து அருள்வாக்கு சொல்லுது அப்படின்னு வச்சுக்கோங்க. எந்த வாசல் வழியாக வந்து அருள்வாக்கு சொல்லணும்னா இந்த சக்தி வாசல் வழியாக மட்டும்தான் வந்து அருள்வாக்கு சொல்ல முடியும். ஏன் தெய்வ பக்தியில உள்ளவங்கெல்லாம் ஒரு தெய்வ அனுக்கிரகத்துல வேணும், அந்த தெய்வம் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், அவங்க அவங்கள வந்து காப்பாற்றணும் அப்படின்னா எப்படி வந்து காப்பாற்றணும் அப்படின்னா அந்த சக்தி வாசல் வழியாக வந்து தான் அந்த காப்பாற்ற முடியும். அதனால இதை தான் தெய்வத்தை கட்டுறதுன்னு சொல்றது. நம்ம தெய்வத்தை கட்டுறது கிடையாது, தெய்வம் நமது உடலுக்குள்ள வராம கட்டுறது. சரிங்களா? யாரும் வந்து அவ்வளவு சீக்கிரமா தெய்வத்தை எல்லாருமே கட்டிட முடியாது. சரிங்களா? அதெல்லாம் கட்டுப்பட முடியாது.
நம்ம உடலுக்குள்ள அந்த தெய்வம் வராமல் இருப்பது இருப்பதற்காக அந்த தெய்வத்தை தெய்வம் வரவிடாமல் இருப்பதற்கு நம்மளை கட்டுவாங்க. சரிங்களா? இதுக்கு எப்படி செய்வாங்க அப்படின்னா, நம்மளது உருவம் போல என்ன செய்வாங்கன்னா ஒரு பாவம் ஒன்று செஞ்சுக்கிடுவாங்க. அந்த பாவையில் மந்திர பிரயோகம் செய்யப்பட்ட அந்த ஆணி என்ன செஞ்சிருவாங்கன்னா, அந்த சக்தி வாசல்ல வச்சு என்ன சக்தி வாசல்னு சொல்லக்கூடிய அந்த புருவ மத்தியில வச்சு என்ன செஞ்சிருவாங்கன்னா இறுக்கிடுவாங்க. இறுக்கிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, என்ன செஞ்சிரும் அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த சக்தி வாசல் வழியாக என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு தீய எந்த ஒரு தெய்வ சக்தியும் உள்ள போக முடியாது. அதனாலேயே அந்த நபருக்கு என்ன செய்ய முடியாது, தெய்வம் உள்ள போகலை அப்படின்னாவே குறி சொல்லாது, அப்படியே பல பழையபடி எல்லாமே குறைஞ்சிக்கிட்டு வரும். ஒரு ஒரு குறி சொல்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்து நம்ம என்ன செய்ய முடியும், அவரை வந்து குறி சொல்ல விடாம தடுக்க முடியும். ஒரு தெய்வம் அவங்களுக்கு உதவி செய்யுது அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த தெய்வம் உதவி செய்ய விடாம தடுப்பதற்கு இந்த மாதிரி மந்திர பிரயோகங்கள் செய்வாங்க. சரிங்களா? இந்த மாதிரி மந்திர பிரயோகங்கள் செஞ்சு அந்த விஷயத்தை என்ன செஞ்சிருவாங்கன்னா கட்டு போட்டுருவாங்க. சரிங்களா? இப்படி கட்டு போட்ட பிறகு என்ன செய்யும்னு வச்சுக்கோங்க, அந்த தெய்வத்தினால அந்த உடலை வந்து காப்பாற்ற முடியாது. இதனால என்ன செஞ்சு போயிடும், தெய்வம் நம் நம்ம உடலில் வந்து அந்த தெய்வம் வந்து அருள்பாலிக்க முடியாமல் தடுத்து நிறுத்தி நம்மளுக்கு எல்லா பிரச்சனையுமே வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இந்த மாதிரியான மாந்திரீக விஷயங்களை ஏகப்பட்ட ரகசியங்கள் இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோ பதிவு இந்த மாதிரி ரகசியங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உடனுக்குடன் உங்களுக்கு எல்லா விஷயம் எல்லா ஆன்மீகத்துக்கு உண்டான சந்தேக விஷயங்களை பூராமே நம்ம யூடியூப் சேனலில் வந்து பகிரப்படும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.